Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் டேஸ்டியான ஹெல்த்தியான முளைக்கட்டிய கொண்டைக்கடலை குழம்பு தான் செய்ய போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த முளைக்கட்டிய கொண்டைக்கடலை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஃப்ரெஷ்ஷான மசாலா ஒன்று வறுத்து அரைச்சிக்கிடலாம். அதுக்காக ஒரு கடாயை சூடுபடுத்தி 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் கசகசா, கொஞ்சம் பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 அன்னாசிப்பூ சேர்த்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு இதை மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கோங்க. தீயை அதிகமாக வச்சிடாதீங்க, கருகிரும், நல்லா வறுபட்டு வராது. தீயை குறைவாக வச்சு நல்லா வாசனை வர்ற வரைக்கும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுற தண்டிக்கும் இதை வறுத்து எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் முளைக்கட்டி கிரேவி எப்படி செய்யணுங்கிறத நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த லிங்கை வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா இந்த அளவுக்கு வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு பெரிய சைஸில் இருக்கிற பல்லாரி ஒன்றை சும்மா ரஃப்பாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வதக்கி அரைக்கிறதுனால சும்மா ரஃப்பாகவே கட் பண்ணிக்கிடலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையும் புதினா தலைகளும் சேர்த்துக்கோங்க. இது இந்த குழம்புக்கு ஒரு நல்ல வாசனையை தரும். அதனால இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேர்த்து இந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்க, இந்த வெங்காயம் லைட்டாக நிறம் மாறி இந்த அளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் நல்ல பழுத்த தக்காளி பழமாக 2 தக்காளி பழத்தை ரஃபாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நல்ல பழுத்த தக்காளி பழமாக சேர்த்திங்க அப்படின்னா இந்த குழம்புனுடைய கலர் வந்து நல்லா சூப்பரான கலரில் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் பழுத்த தக்காளி பழமாக சேர்த்து இதையும் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி பழம் சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக 2 கல்லுப்பையும் போட்டு வதக்கிக்கிடுவோம். தக்காளி பழத்தை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கி வந்திருக்கும். இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ அதிகமாக வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக சேர்த்து இதையும் லைட்டாக அந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிடுவோம். நீங்கள் இந்த கசகசா, தேங்காய் இதெல்லாம் சேர்க்கறதுக்கு ஒரு வேளை விருப்பம் இல்லைன்னா 2 முந்திரி பருப்போட சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. சூடாக இருக்கும் போச்சுல நம்ம இதை அரைக்கக்கூடாது. ஆறுனதுக்கு அப்புறமா இதை மிக்சி ஜாரில் மாற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடணும். இப்போ இந்த மசாலா அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக குக்கரை சூடுபடுத்தி 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் 3/4 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிடலாம். நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெயிலையும் செய்யலாம். ஆனால் தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் இந்த குழம்புனுடைய மனம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு 1/2 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா அப்படியே கறி குழம்பு சுவையை காட்டிலும் ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதக்கணுங்கிறதுக்காக 2 கல்லுப்பு சேர்த்து வதக்கிட்டோம் அப்படின்னா அந்த வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதே சமயத்தில் அந்த வெங்காயத்தில் உப்பு பிடிச்சி சாப்பிடும் போச்சுல ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ரெண்டே ரெண்டு கொத்தமல்லி தலையும் புதினா தலைகளும் சேர்த்துக்கோங்க. இந்த கொத்தமல்லி தலைகள் புதினா தலைகள்லாம் அந்த எண்ணெயில் இப்படி வதக்கி எடுக்கும் போச்சுல அந்த குழம்புனுடைய மனம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதையும் ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடலாம். நான் அன்றைக்கி 1 ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டும் 1 ஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துருக்கிறேன். இப்போ கடாய் நம்ம பாத்திரம் அடி பிடிச்சிடக்கூடாது, அதனால் தீயை மிதமாக வச்சு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு மசாலா பொருட்கள் சேர்த்தரலாம். 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். உங்களுக்கு இந்த குழம்பு கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடரோட சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா காரமாக இருக்கணும்னா நம்ம தனி மிளகாய்த்தூளே யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கருக விட்டுறக்கூடாது, அதனால் தீயை கம்மியாக வச்சு அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம முளை கட்டி வச்சிருக்கிற கொண்டக்கடலையை இது கூட சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுக்கிடலாம். இந்த கொண்டக்கடலையை நைட்டு ஒரு 2 முறை கழுவி தண்ணியில் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிருங்க. காலையில் அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு காட்டன் துணியில் கெட்டி வீட்டில் எதுலாவது ஒரு இடத்துல கெட்டி விட்டுட்டிங்கன்னா ஒரு நாள் அப்படி இல்லைன்னா 2 நாளில் இந்த அளவுக்கு நல்லா முளை கெட்டி வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. நீங்கள் மசாலா போடுறதுக்கு முன்னாடி 2 நிமிஷம் இப்படி எண்ணெயில் வதக்கும் போச்சுல அதனுடைய சுவை வந்து இன்னும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதை மாதிரி நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இது கூட மசாலா பொருட்கள் சேர்த்தரலாம். மசாலா பொருட்களை சேர்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றாதீங்க. ஒரு 2 நிமிஷம் அந்த கடலையோடு சேர்த்து இந்த மசாலாவை நல்லா அப்படியே வதக்கி எடுத்துக்கிடுவோம். இந்த மசாலா போடவுமே இந்த குழம்புனுடைய மணம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலம்பி அதையும் சேர்த்துக்கோங்க. தண்ணியினுடைய அளவுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் கிடையாது. நீங்கள் ஒரு வேளை சாதத்துக்கு பயன்படுத்துறீங்கன்னா தண்ணியினுடைய அளவை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடணும் அப்படின்னா கிரேவி பதத்தில் நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதில் நீங்கள் உப்பு, காரம் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடலாம். இப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, அதனால நான் உப்பு காரெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கசூரி மேத்தி சேர்த்துருக்கிறேன். இது காய்ந்த வெந்தயக்கீரை தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலைகளோட நம்ம சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா இறக்குற சமயத்தில் கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ நல்லா ஒரு ஆட்டை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. விசில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 விசில் விட்டுக்கோங்க. நல்லா அந்த கடலை வந்து வெந்து வந்தாதான் அந்த குழம்புனுடைய டெக்ஸ்சராக இருக்கட்டும் இல்லை டேஸ்ட்டாக இருக்கட்டும் நம்மளுக்கு பெர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ ஒரு ஆட்டை கலந்துட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். நீங்கள் குழந்தைங்களாம் சாப்பிட்றா இருந்தால் ஒரு சின்ன வெண்ணெயை லைட்டாக பட்டரை வந்து ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதை முளை கட்டினதை கொடுத்தோம் அப்படின்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. குழம்பா செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.